அஞ்செழுத்தின் ரகசியத்தை அறிந்தால் நீயே சிவமாகி விடுவாய். இது சாதாரண மந்திரம் அல்ல, இது வாழ்க்கையின் மூல சக்தி. அஞ்செழுத்தே ஐந்து பூதங்களாகவும் ஐந்து புலன்களாகவும் நமது உடம்பில் இருந்து இயங்கி அனாதியான பஞ்சாட்சரமாக இருக்கின்றது. அதுவே சீவனாகி என்றும் அன்னதியாக உள்ள சிவனால் ஜீவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுவே பிஞ்செழுத்தான வாலையாக ஒரே எழுத்தாகியுள்ளது. இதனை அறியாமல் வித்தர்களைப் போல் வெறும் வாயால் மட்டுமே பிதற்றுவதால் பயன் ஏது? அந்த அஞ்செழுத்தாக ஆகியிருப்பது இன்னது என்பதை அறிந்து கொண்டு நெஞ்சமாகிய கோவிலிலே அஞ்செழுத்து ஓதி உள்ளம் உருகி கண்ணீர் கசிந்து அங்கேயே நினைவை நிறுத்தி அதிலேயே நின்று தியானிக்க வல்லவர்க்கு அஞ்செழுத்தும் இல்லை, ஆறாதாரங்களும் இல்லை. அஞ்செழுத்தும் ஆறு ஆதாரங்களில் உள்ள தெய்வ சக்திகளும் ஒன்றான சிவமாகி அனாதியாகத் தோன்றும்.